கடை போய்க்கல.
எங்க போற அஃப்ரா குட்டி? எங்க போறீங்க அஃப்ரா? சொல்லு, எங்க போறேன்னு சொல்லு. மாமி வீட்டுக்கு சொல்லு.
மாமி.
மாமி.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நான் கம்பம்ல எடுத்த வீடியோ தான். அப்லோட் பண்ண கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அங்கே வந்துட்டு நெட் கனெக்ஷன் அவ்வளோவா இல்லையா, அதனால் அப்லோட் பண்ண முடியலை. இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருந்தோன்னா என் நாத்தனார் வீட்டுக்கு தான் போயிட்டுருந்தோம். அப்படியே பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச புளியம்பழம் இருந்துச்சா, புளியங்காய் இருக்கும்ல, அது வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது அப்படியே இருந்துச்சு. அதை அப்படியே பறிச்சுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது தான்.
இது
இதோ
தோ நான் மரம் ஃபுல்லாக புளியங்க அந்த கூட இருக்கு,
கால் லைட்டு முடிக்கு.
ஓரமா.
நிறைய கிடக்கு, பார்த்து போங்க.
அத்தா ஜன்னலை ஓப்பன் பண்ணி விடு.
இங்கே அத்தா வந்து ஓப்பன் பண்ணுவோம். என்னம்மா பண்ணுறாங்க அத்தா?
அம்மா ஜன்னல் ஓப்பன் பண்ணி விட்றீங்களா?
அத்தா கூப்பிடு. பார்த்து மரத்துக்காரங்க வந்துட போகிறாங்க. மரத்துக்கு ஓனர்லாம் இல்லையாங்க?
சும்மா போகிறோம், நம்ம அங்கே போடலாம்.
ஆ
சரியா? திருப்பி போக முடியல, நம்ம மேலே போக முடியாது சார்.
மாமா நான் கொஞ்சம் கொடுங்கம்மா.
ம் தரேன்.
எங்க பாப்பா விளையாடுறத டீ குடிக்க போகணும்ல, இந்த சாலியை வந்தோடனே போவோம்.
ம் சரி சரி. அப்புறம் அம்மா ஃபேவரட் பத்தியா?
புளியங்க தானே?
புளியங்கா.
ஆ புளியங்க
இந்த உனக்கு என்னமா?
அது கொடுங்க.
ஏ வை, அது கோயிலுக்கு இருக்கும், வீடு வந்துருச்சு.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என் சின்ன நாத்தனார் வீடு கம்பத்தில் தான் இருக்கா. அதனால் அவங்க வீட்டுக்கு போயிட்டு நெக்ஸ்ட் அப்படியே வந்துட்டு வண்டி பெரியார் கிளம்ப வேண்டியது தான். அவங்க எல்லாரையும் பார்த்து முடிச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டு இந்த புளியங்காயில் பார்த்தீங்கன்னா அந்த கல் உப்பு இருக்கும்ல, அதை அப்படியே தொட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் உப்பு இல்லை, வீட்டிலன்ற நம்மக்கிட்ட இப்போ உப்பு இல்லைல்ல, அதனால் அப்படியே சாப்பிட்டேன். அப்படியே சாப்பிட்டா நல்லாயிருக்கும், இல்லைன்னா சுட்டு சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளையில நான் பண்ணியிருக்கேன். இப்போ வந்துட்டு கேரளாக்கு தான் போக போகிறோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கேரளாவில் அது எந்த பிளேஸுன்னு சொல்லிட்டு. குமிளியை தாண்டி ஒரு ஆஃப் அன் ஹவர் போகணுன்னா அந்த பிளேஸ் வந்துடும், வண்டி பெரியார். நிறைய பேருக்கு பெரியார் சொன்னால் தெரியும்ல, அந்த இடம்தான். இப்போ நாங்கள் எங்கே போயிட்டு இருந்தோன்னா அப்படியே பிள்ளைங்களுக்கு வந்துட்டு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு ஆர்த்தி நீங்கள் ஒரு பேக்கரி இருக்குமா கம்பமில் வந்துட்டு சூப்பராக இருக்கும். குட்டி பாப்பாலாம் விளையாடுறதுக்கு தனியாக ஒரு பிளேஸ் வச்சுருப்பாங்களா, பாப்பா கூட்டிகிட்டு போனோம்னா அவங்க பாட்டுக்கு விளையாண்டுட்டு இருப்பாங்க. நம்ம டீ சமோசா எல்லாமே இருக்கும் அந்த கடையில். அங்கே கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு அஃபின் பாப்பா வந்துட்டு குட்டியாக இருக்கும்போது அந்த கடைக்கு நாங்கள் போவோம். பாப்பா அழகாக ஊஞ்சல்லாம் விளாண்டுட்டு இருப்பாங்களா, நாங்கள் உட்காந்துட்டே பார்த்துட்டே வருவோமா. அந்த கடைக்கு தான் அன்றைக்கி போயிட்டு இருந்தோம். நாங்கள் போகும்போது ஒரு ஃபோர் ஓ கிளாக் ஆயிடுச்சு. அப்போவே வந்துட்டு என்ன சொல்கிறது, மேகமூட்டமாக ஆயிடுச்சு.
மிஸ்ட் வருது பாரு, மிஸ்ட்டு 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 பனி. மலை மேலே ஏறும்போது பனி இறங்கிருமோ வீரா?
சொல்றாரு.
ஆனா ஆறு மணி ஆனாலே பனி இறங்கிரும் தானே?
அந்த சொட்டரெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன்டா.
சரி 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 சரி.
பாப்பாக்கு சொட்டெல்லாம் வெளியே தான் வச்சிருக்கேன். நீ கட்டணம் கட்டிக்க.
ம்
சரியா? உனக்கு ஒரு குட்டி வாங்கி தரவா?
ஆ வேணாம் வேணாம்.
நான் அழகா இருக்கேன்ல?
ஆ அழகா இருக்கு மாஷா.
நாங்க அத்தை கூட போட்டோ எடுக்கணும், போட்டோ.
போடுற
இதெல்லாம் இப்படி இருந்து எடுக்கணும். வியூ பாயிண்ட் வந்து ஸ்பீடாமீட்டர்ல இருந்து எடுக்கணும்.
எப்பா போப்பா, எனக்கு ஏதோ இருக்கிறது நான் எடுத்துட்டு இருக்கேன்.
இந்த சைடு வெயில் அடிக்குது.
இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த கடை ஆர்த்தி. கம்பம்ல இருக்கிற நிறைய பேருக்கு தெரியும். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த பேக்கரிக்கு வருவாங்க. ஏன்னா எல்லாமே ஒரே கடையில் இருக்குமா, அதனால பிரச்சனை இருக்காது. சாப்பாடும் இருக்கும், எப்படி சொல்கிறது, பேக்கரி ஐட்டமும் இருக்கும், ஸ்நாக்ஸும் இருக்குமா, பாப்பா விளையாடுறதுக்கு இடமும் இருக்கும். அதனால் மோஸ்ட்லி வந்துட்டு நிறைய பேர் இந்த பேக்கரிக்கு தான் கூட்டிகிட்டு வருவாங்க குழந்தைங்கள எல்லாத்தையும். நம்ம அப்ரா குட்டி வந்துட்டு கொஞ்சம் டயர்டாக இருந்தாங்க. ஏன்னா வந்துட்டு ட்ராவல்லே இருக்கோம்ல, அதனால் ரெண்டு பேரையும் கொஞ்சம் நேரம் விளையாட வச்சுட்டு இருந்தேன்.
அப்புறமா அப்புறம் ஹாய் சொல்லுங்க. இந்த வாங்கியாச்சு. ம் போமா அப்புறமா போமா போமா வாங்க போலாம்.
கொஞ்ச நேரம் பிள்ளைங்களையும் விளையாட வச்சுட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா டைம் கரெக்டாக ஒரு ஃபைவ் ஃபைவ் ஓ கிளாக் இருக்கும் நாங்கள் கிளம்பும் போது. இப்போ போனாலே நல்லா பனியாயிருமா, அதனால் கிளம்பிட்டோம். அப்ரா குட்டி வந்துட்டு அவங்க அத்தா வண்டி ஓட்டுற சீட்டில் உட்காந்துருந்தாங்க. சில பேர் கேட்டிருந்தீங்க வண்டி உங்கள் தானே, நம்மளது இல்லை, நம்ம ரிலேட்டிவ் இது. நம்ம போனாலே பார்த்திங்கன்னா பாப்பாலாம் வச்சுருக்கிறனால கொடுத்துருவாங்க. நம்ம எப்போ கம்பம் போனாலும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு என்ன வேலை இருந்தாலுமே நமக்காக கொடுத்துருவாங்க. அவங்க சச்சா தான். அப்படியே பார்த்திங்கன்னா குமுளிக்கு வந்தாச்சு. இதுதான் பார்த்திங்கன்னா குமுளியோட செக் போஸ்ட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஐயப்பன் சாமி சீசன் இருக்கும்ல, அதனால் இந்த சைடு தான் பார்த்திங்கன்னா மலைக்கெல்லாம் போவாங்க. நல்ல கூட்டமாக இருக்கும், எப்படி சொல்கிற மாதிரி க்ரௌடாகவே இருக்கும். அந்த மலைக்கு போயிட்டு வரவங்க இங்கே தான் சிப்ஸு, அந்த நேந்திர சிப்ஸ் இருக்கும்ல அது, அந்த மாதிரி நிறைய ஐட்டம் வாங்குவாங்களா, அதனால் இங்கே எப்பயுமே கூட்டமாக இருக்கும். இந்த சைடு தான் பார்த்திங்கன்னா நம்ம வண்டி பெரியாருக்கும் போகணும்.
கார்த்திகை தீபம், அது கிறிஸ்மஸ் கிடையாது, விளக்கு பொருத்தி வச்சிருக்காங்க.
ஓஹோ, இது என்ன சீரா? ஏய் கோயில் அது கார்த்திகை தீபம், கார்த்திகை தீபம்.
கோயிலா? அதான் கார்த்திகை தீபம்.
இங்கேயுமே பார்த்திங்கன்னா நிறைய சுற்றி பார்க்க இடம் இருக்குது. நிறையா ட்ரக்கிங்கு அந்த மாதிரி பாயிண்ட்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது குமுளிலையுமே. குமுளி தேக்கடி அந்த மாதிரிலாம் இருக்கும்ல, அதனால் நிறையா இடம் இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா சுற்றி கடையாக தான் இருக்கும். சிப்ஸ் கடை தான் நிறையா இருக்குமே. ஏன்னா சாமிக்கு போயிட்டு வருவாங்கல்ல, அவங்க சிப்ஸ் தான் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு மோஸ்ட்லி வாங்கிட்டு போவாங்க. அதனால் நிறையா சிப்ஸ் கடை இருக்கும். பகல் ஃபுல்லாக இல்லை, நைட்டு வரைக்குமே கடை இருக்கும்.
இது என்னங்க சர்ச்சா?
ம்
சர்ச்சா அது?
ம் இது இது இந்த செவன்டி ரெயின்போ காலனி ஆக்சிடென்ட் ஆகும்ல, அந்த இடம் தான்.
ஆ ஆமா, இதுவா?
ம்
நைட் பார்த்திங்கன்னா ஒரு செவன் தேர்ட்டிக்கெல்லாம் வந்தாச்சு. அப்படியே பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கலை, அப்படியே வச்சுட்டு அப்படியே பேசிகிட்டே இருந்துட்டோமா, அப்படியே மறந்தும் போச்சு. காலையில் பார்த்திங்கன்னா நல்லா மிஸ்டாக சூப்பராக இருந்துச்சு. நம்ம அஃப்ரீன் பாப்பா, அஃப்ரா குட்டி ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. எப்படி இருக்குது பாருங்களேன். இந்த கிளைமேட்காகவே இங்கே வரலாம். டைம் வந்துட்டு நம்ம சிட்டியில் இருப்போம்ல, அதுக்கும் இங்கேயுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இங்கே வந்துட்டு அந்த ஆரஞ்சு சவுண்டு அதெல்லாம் கேட்டுகிட்டே இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா பேர்ட் சவுண்டு அந்த மாதிரி அப்படியே நே நேச்சர் பிடிக்கிறவங்களுக்கு இந்த பிளேஸ் வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். அமைதியாக இருக்கும். சுற்றி அப்படி பார்த்திங்கன்னா பச்சை பசேன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கும். நானும் அஃப்ரீன் அத்தாவும் அப்படியே பக்கத்தில் வந்துட்டு ஒரு ஆறு இருக்குமா, அப்படியே வாக்கிங் கிளம்பிட்டோம். நம்ம அஃப்ரா குட்டியும் அஃப்ரீன் பாப்பாவும் பார்த்திங்கன்னா நல்லா தூக்கத்தில் இருந்தாங்க. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். காலையில் எழுந்திரிச்சோடனே பக்கத்தில் ஆற்றுக்கு போகணுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணல, அந்த வீடியோ தான் இது.
போனா மிஸ்ட் தெரியாது.
மிஸ்டுக்குள்ள எங்க போனேன் நான்?
மிஸ்டுக்குள்ள தான் இருக்கோம் நம்ம.
அப்படியா?
ஆமா, வெளியே இருந்து பார்த்தா அந்த மிஸ்ட் தெரியுதுல்ல, அதுக்குள்ள போனா தெரியாது, நமக்கு தெரியாது.
ஆமா. ஆஹா. நல்லா பனியில
ம்
அதுதான் அதுக்குள்ள போய் நிக்க முடியாதுல்ல.
அங்க போக முடியாதுல்ல, தண்ணிக்குள்ள இறங்க சில்லுன்னு இங்கே இங்கே கால் வச்சு அப்படின்னு அப்புறம் எதுவும் பிரச்சனை இருக்காது.
ம் ம் சில்லுன்னு இருக்கும். ஆனா
டாட்டா.
குழி குழியா இருக்கே.
இடம் முடிஞ்சு மழை பெஞ்சாச்சு.
ஆமாடா. ஆ. தண்ணி வரும்போது ஃபுல்லா ஒரு என்ன வீடா?
ஆமா ஆமா. ம்
இதுல ஆனா குளிக்கவும் செய்யறாங்கல்ல. சாலியா வீட்டுல இந்த தண்ணி தானே பின்னாடி இருக்கு.
ஆமா.
இப்போ கம்மி தண்ணி கம்மியா வரனால அவங்க வீட்டு பின்னாடி தண்ணி கம்மியா இருக்கு.
ம்
இதெல்லாம் டீ எஸ்டேட் தானே அந்த சைடு?
ஆ டீ போ. நம்ம போகிற டீ எஸ்டேட்டுக்குள்ளே தான் போவோம்.
டீ எஸ்டேட் வழியா தானே போவோம்.
ம்
நிறைய டீ எஸ்டேட் இருக்கும்.
இங்கே ஃபுல்லாக டீ எஸ்டேட் தான். பாப்பனார், அண்டியார், அந்த குமுளிலேருந்து அந்த பக்கம் தான் ஏலக்காய் எஸ்டேட்டு.
அதான் அதான். ம். நல்லா டீ எஸ்டேட் போறல.
கம்மங்கோட்டு வழி ஃபுல்லாக ஏலக்காய் எஸ்டேட்டு.
ம்
வருவோம் மே மாதம் சாலியாக வர சொல்லிட்டு.
ம்.
ஆ
ஆமா, ரொம்ப பயமா இருக்கு. காலில் கடிச்சாலே பயமா இருக்கு.
ஏதோ ஓடுற மாதிரி இருக்கு.
சூப்பரான கிளைமேட்டில் சூப்பரான ஒரு மார்னிங் வாக்கை முடிச்சாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா வீடுலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக கட்டி வச்சுருப்பாங்க. ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கா, நடுவில் நம்ம நடந்து போகிற மாதிரி அழகாக இருக்கும். எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக தோட்டம், கிணறு அந்த மாதிரி அழகாக வச்சுருப்பாங்க. காலையில் போனதுனால நல்ல பனியாக இருந்துச்சா, ஒரு மாதிரி குளிர ஆரம்பிச்சிச்சு. எனக்கு ஃபஸ்ட்டு day கொஞ்சம் குளிர தான் செஞ்சிச்சு. அப்புறம் வந்துட்டு கிளைமேட்க்கு நம்ம அடாப்ட் ஆயிடுவோம். பாப்பாக்கெலாம் ஆனால் நல்லா கோல்டு ஆச்சு. அஃப்ரின் பாப்பாக்கும் சரி, அஃப்ரா குட்டிக்கும் சரி. அப்படியே நடந்துகிட்டே வீட்டுக்கும் வந்துட்டோம். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற குட்டீஸு. இவங்க பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சகலு. அஃப்ரின் பாப்பாவுக்கு வந்துட்டு வெளியில் போகிறோமோ இல்லையோ இவங்களோட விளையாடுறது தான் ஒரே பொழுதாக கழிச்சிட்டு இருந்தா.
இப்படி படிக்கட்டு வழியாக இறங்கி வந்தோன்னு வைங்களேன், நம்ம ஆற்றுக்கும் போயிடலாம். வீட்டு வீட்டுக்குள்ளேயே இந்த மாதிரி படிக்கட்டு வச்சு ஆற்றுக்கு போகிற மாதிரி இருக்கும். இது பாருங்களேன், இந்த மாதிரி தான் இங்கெல்லாம் படிக்கட்டு வச்சு எல்லார் வீட்லேயுமே பின்னாடி ஆறு இருக்கிற மாதிரியே இருக்கும். தண்ணி பிரச்சனைக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா பார்த்திங்கன்னா தண்ணியில் தான் வீடே இருக்குது இங்கே எல்லாமே. பார்க்க நல்லா இருக்குது. இப்போ வந்துட்டு தண்ணி கம்மியாக தான் இருக்குது. ஜூலை அந்த மாதிரி வந்தோன்னு வைங்களேன், நிறையா தண்ணி இருக்கும். ஆற்று நம்ம போனோம்ல, அந்த ஆற்றுலேயும் பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி ஓடும்.
இங்கே தான் ஃபோட்டோ எடுத்தோம் அம்மா சின்ன பிள்ளையில.
யாசு
யாச்சு ஆ என்னதும்மா? நிற்க மாட்டா, மண் இருக்குல்ல, நிற்க மாட்டா.
ஏய் எப்படி பாரு, தட்டை எப்படி தட்டை எப்படி பார்த்து அம்மா பாரு.
அது நிற்காது, மண் இருக்குல்ல.
இது என்னம்மா காஃபிமா?
காப்பியா அது? ஏய் காப்பியா?
ஆ ஆமாம், இந்த
உண்மையாவா? காமிங்க. இதுவா காஃபி?
காஃபி அதை எடுத்து காட்டுறேன்.
காஃபியா அது ஃபுல்லாகவே?
ஆமாம், இந்த காஃபி மரம்.
காப்பி மரமா?
ஆ, அதை எடுத்து காட்டுறேன்.
எடுப்பீங்களா அதுலேருந்து?
ம் ஆ
இதுலேருந்து எடுப்பீங்களா?
எடுத்து காட்டுறேன்.
காய வைப்பாங்களோ?
இதை காய வச்சுருவாங்க.
ம்
காய வச்சதுக்கப்புறம் தோல் உறிஞ்சிரும்.
ம்
தோல் உறிஞ்சுன்னா உள்ளே இந்த கொட்டை இருக்கு பாரு,
ம் ஆ அத்தா காமிக்கு.
காப்பி கொட்டை இந்த இதில் பார்த்துருக்கீங்களா, கருப்பாக இருக்குல்ல, பழம் இருக்குன்னா வெள்ளையாக இருக்குது.
ம்
பிடிச்சி இங்கே போட்டுட்டு. ம்
அத்தை அம்மா அம்மா அம்மா
அம்மா தான், அம்மா தான்.
சரிப்பா.
அம்மா அம்மா
எல்லாம் மம்மும்மா இங்கே இருக்குது.
அம்மா
என்னம்மா? ஊ அம்மா காடு மோது.
நாய் நாய்
சிப்பி கூப்பிடு.
பிபி
ஏ கூப்பிடுதுங்க சிப்பி.
சிப்பி சிப்பி சொல்லுமா.
ம்
பிபி
ம் ம் சரி காட்டுறது இந்த கொட்டை தான்.
மேடம் வச்சுட்டாங்க பாருங்க, வராங்க. ம் காயணும் என்னப்பா,
ம் காஞ்சா தான் வரும்.
பச்சையாக இருக்குல்ல.
ம்
அக்கா வந்துட்டா கூப்பிடுமா அக்காவா.
அப்படி
டாடி
நன்றி.
அப்படி.
வாம்மா. பண்ணுற செருப்பு குளிர் தான் அவளுக்கு. வா அக்கா சொல்லு.
படடாடா பாபி மம்மா அம்மா
ஃபீ கூப்பிடு, ஃபீ கூப்பிடு, ஃப்ரீ கூப்பிடு. மாமாவா எங்கே இருக்கு? ஃபீமா வா இங்கிட்டு. ஃப்ரெஷ் பண்ணீங்களா? தூங்கி எஞ்சி வரீங்க. இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, அத்தா கிட்ட வாங்க. இங்கே பாரு,
ம் அதாவது
நல்லா தூக்கமோ, குளு குளுன்னு இருக்கும், நல்லா தூக்கம்ப்பா.
அம்மா.
காஞ்சதுக்கப்புறம் கொட்டை இப்படி வரும்.
இது காஃபி கொய் தான் காஃபி ஆஃப்ரின்னு.
இது கரெக்ட் இல்லையா?
ம் காஞ்சோன்னே காஃபி ஆயிருமா?
தோலோட காஞ்சதுக்கப்புறம் இப்படி வரும்.
என்னம்மா கொல்லப்பட்டுருச்சு தங்கத்து காமி.
என்ன அடிச்சுது?
காயணும் என்னப்பா?
ம் அதுதான் காஃபி கொட்டை.
ஏ ஆமாம் தெரியுதுல.
நீ அது கருப்பாக இருக்கும், இது வந்து ப பழுத்து இருக்கும்.
அதுதான் ஒரு காஃபி கொட்டையை திருடிட்டீங்களே, திட்ட மாட்டாங்களா?
அதெல்லாம்
நல்லா இருக்கு.
துளசி, கருந்துளசி.
கிளம்பிட்டாங்க ரெண்டு பேரும்.
அக்கா பாரு, அக்கா பாரு.
மச்சி பார்த்திங்கன்னா காலையிலே குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எங்களுக்கு அப்படியே டீ போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே அப்படியே நம்ம மொட்டை மாடி ஒரு விசிட்டிங் பண்ணிடலான்னு சொல்லிட்டு மொட்டை மாடிக்கு கிளம்பியாச்சு. இதுதான் பார்த்திங்கன்னா நம்ம நாத்தனார் வீட்டு கிச்சன். அப்படியே ப வீட்டுக்குள்ளேயே படிக்கட்டு இருக்குமா, அப்படியே மேலே போகணுன்னு வைங்களேன் மொட்டை மாடி வியூவும் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம சென்னையில இருந்துட்டு வரனால நமக்கு வந்துட்டு எங்கே அப்படி ஒரு மாதிரி பனி மூட்டமாக இருந்தாலும் சரி, க்ரீனாக இருந்தாலும் சரி, பார்க்கவே அழகாக தான் இருக்கும்ல. அதே மாதிரி தான் பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
ஐ விளாடுறியா? அழகு விளாடு. ஐயா கீழே போகிறீங்களா? அப்புறம் டாட்டா சொல்லிட்டு போயிருங்க. அப்புறமா பாய். அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிடு. இங்கே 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 அஸ்ஸலாமு அலைக்கும். செம்ம பண்ணி கீழே கூப்பிட்டு போங்க. நானும் வரேன் இப்போ.
சூப்பராக ஒரு சாயாவும் போட்டு வச்சுருந்தாங்களா, அதை அப்படியே குடிக்க வேண்டியது தான். இங்கே பார்த்தீங்கன்னா டிகாஷன் வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக தான் போடுவாங்க. நம்ம ஊரெல்லாம் ஸ்ட்ராங்காக போட்டு குடிக்கிறோம்ல, அந்த மாதிரி குடிக்க மாட்டாங்க. கொஞ்சம் கலர் கம்மியாக தான் குடிப்பாங்க. ஆனால் எனக்கெலாம் ஸ்ட்ராங்காக போட்டு கொடுத்தா தான் பிடிக்குமா. எங்கள் மச்சி அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போட்டு தருவாங்க.
மாமி கூப்பிடு.
மாமி பாபி பாபி
புகை வருது.
Go go.
அதெல்லாம் நீங்கள் பேசல வரல பிரச்சனை இல்லை, உங்கள் வாய்ஸ் கேட்டாலும் பிரச்சனை இல்லை, அது எடிட்டிங்கில் போயிடும்.
எது எடிட் பண்ணாலும் இவ ஃப்ரெஷ்ஷால போட்டு
லாபம் போட்டாலும் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்ல அப்படி நானும்.
டைரி மில்க் சில்க்குமான்னு கேட்டிருப்பேன்.
அக்கா
ஆ அஸ்ஸலாமு அலைக்கும்.
டைரி மில்கை கட் பண்ணிட்டு சில்க்குன்னு சொல்லிட்டேமா சொல்லுவேன்.
மாமி கூப்பிடுமா.
மாமி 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 அம்மா.
வச்சு
டீ எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டும் சாப்பிட்டு முடிச்சுட்டு இன்றைக்கி நம்ம வந்துட்டு வெளியில் போகிறோமா, அதுக்காக கிளம்பியாச்சு. இன்றைக்கி vagamon, பரந்தம்பாறை அதெல்லாம் போகலான்னு சொல்லிட்டு பிளான் வச்சுருக்கோம். ஆனால் எங்கெங்கே போக போகிறோன்னு சொல்லிட்டு நமக்கே தெரியாது. அஃப்ரீன் பாப்பா, அஃப்ரா குட்டி ரெண்டு பேரையும் பார்த்தீங்கன்னா அழகாக கிளப்பியாச்சு.
பார்த்து கால்வே, மெல்லமா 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 கால்வே, மெல்லமா. அக்கடை வந்தா அக்கா தூக்கி இந்த பொண்ணை பாருங்க, வரும் வரும்னு.
கீழே இறக்கி விடு பாப்பா, நடப்பா அஃப்ரீன்மா.
செருப்பு போடல.
நான் போட்டிருக்கா. போ வரேன் போ அம்மா வரேன் போ.
கோழி கத்துதாம்மா. கொக்கருக்கோ போங்க.
எல்லா பாப்பாவும் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி தூக்க சொல்லி தான் அடம் பிடிப்பாங்க. நம்ம அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா ஷூ போட்டால் செருப்பு போட்டால் அவங்க நடக்க விடணும். நடக்க விட்டு அவங்க பாட்டுக்கு நடந்து வருவாங்க. தூக்கணும்னு வைங்களேன் இடுப்புலேருந்து இறங்கி போயிடுவாங்க. கார் பார்த்தீங்கன்னா மேலே தான் இருக்குது. அதனால் வந்துட்டு நாங்கள் எல்லாருமே மேலே நடந்து போய் தான் ஏறணும்ல, அது சருகலாக இருக்கும். அதனால் கீழே நிப்பாட்ட முடியாது. அதனால் ஏறி போனோம். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டீ எஸ்டேட்டு தான். சுற்றி பார்த்தீங்கன்னா இருக்கிறது பார்த்தீங்கன்னா மிளகு செடி. அதெல்லாம் எங்கள் மச்சி சொல்லி தான் எனக்கே தெரியும். மிளகு கொடி, கொடியில் தான் மிளகு வருதா, அதெல்லாமே இங்கே இருக்குது. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டீ தான். இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்து பக்கத்துலேயே தான் ரிலேட்டிவ் இருக்கிறாங்களா, அதனால் பிரச்சனை இல்லை. ஒரு மூணு வீடு தள்ளி தள்ளி எங்கள் மச்சி இருக்காங்களே, என் ஹஸ்பண்டோட தங்கச்சி இருக்காங்கல்ல, அவங்க நாத்தனார் மச்சான் ஒய்ஃபு அந்த மாதிரி இருக்காங்க. அதனால் பாப்பாலாம் தைரியமாக பழைய அஃப்ரீன் பாப்பா வந்துட்டு ஆல்ரெடி ரெண்டு மூணு தடவை வந்திருக்கிறனால தைரியமாக விளாண்டுட்டு இருந்தாங்க. பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன், சுற்றி க்ரீனு. அங்கே இருக்குல்ல அந்த வீடு பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு ரிலேட்டிவோட வீடு. அங்கே தான் பார்த்தீங்கன்னா கார் நிப்பாட்டி இருந்தோம். அஃப்ரீனா வந்து அது வந்துட்டு கழுவிட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்துட்டு பனி வந்துட்டு கண்ணாடி ஃபுல்லாக இருந்துச்சுன்னா travel பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல, அதனால் வந்துட்டு காரெல்லாம் வாஷ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம ரிலேட்டிவ் வீடு தான். அங்கே பார்த்தீங்கன்னா எல்லார் வீடுமே ஒரு மாதிரி அழகாக இருக்கும். எப்படி சொல்கிறது, பார்க்கவே யூனிக்காக அந்த மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி கட்டியிருக்காங்க. ஆப்போ வீட்டுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டீ டீ எஸ்டேட்லாம் இருக்குது. பார்க்க நல்லா இருக்குல்ல. ஒரு வழியாக எல்லாரையும் அள்ளி போட்டு கிளம்பியாச்சு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு போனால் அந்த இடம் பேர் மொட்டைக்கானல், ஏதோ ஒரு பேர் டக்குன்னு எனக்கு வர மாட்டேங்குது. அங்கே தான் போகிறோம்.
ஆ பாட்டை பார்த்தீங்களா மருமகனுக்கு?
ம் இப்போ நல்லா சூடாக இருக்குப்பா.
ஆ நல்ல வெயிலாக இருக்குல்ல, காலையில் நல்ல பனி.
நசத்து.
இதெல்லாம் பார்த்தீங்கனாலே அந்த சுற்றி சுற்றி இருக்குல்ல, அதெல்லாமே மிளகு கொடி தான். நம்ம குட்டீஸ் எல்லாம் அழகாக பின்னாடி உட்காந்து ஹாய் சொல்கிறாங்க.
ஆ வரேன் வரேன், சாயங்காலம் வரேன்.
போகிற வழியில் அப்படியே பார்த்துட்டே போகலாம்.
இதெல்லாம் என்ன மரம் மச்சி? நார்மல் மரம் தான் இல்லை?
எதுப்பா? இதாப்பா மிளகு மரம்ப்பா, மிளகு கொடி.
இது இதுவா இவ்வளோ பெருசா இருக்கு, எப்படி மிளகுலாம் எடுப்பாங்க?
ஆமாம், மிளகு கொடி. கொடிப்பா கொடிப்பா அது மிளகு வந்து கொடி மாதிரி வரும்.
கொடியா?
அந்த மரம் வந்து வேற மரம்.
ஓ
இந்தாப்பா போங்க,
ஆ ஆனா இருக்கு மச்சி அதுல குட்டி குட்டியா மிளகு.
நம்ம போற வழியில இருக்கு. நம்ம அந்த ஆத்துக்கு போயிட்டு வருவோம்.
ஆ ஆ சரி சரி. ஆ போவோம் போவோம். தண்ணி வருதா இப்ப அந்த இதுல? ம் ம் ஆமா. ஆ
பத்துமலை டீ எஸ்டேட்டு.
ஃபுல்லாவே டீ காஃபி தான் என்னப்பா?
இங்கே ஃபுல்லாக டீ தான்ப்பா.
ஆ டீ தூள் தான் நிறையா. என்ன இது ஃபுல்லாவே டீ மச்சி?
இது பேர் கரடிக்குழி, இந்த ஏரியா பேர். இங்கே கரடி நிறையா இருக்கும்.
கரடி வருமா?
ஆமாம்,
ஆ
கரடி இங்கே தான் இருக்கு, அதனால தான் கரடி வருது.
പിന്നെ പിന്നെ രാവിലെ അഞ്ച്
ஃபுல்லா இதுதான் டீ தான்.
ஆ
அதாவது டீ ஃபேக்டரி அதெல்லாம் தான்.
அதான் அந்த மு- ஓடு போட்டிருக்கே.
ஒவ்வொரு கம்பெனி, அதாவது ஃபேக்டரி அவுட்லெட் போட்டிருக்குல்ல, இதெல்லாம் டீ ஃபேக்டரி தான்.
அதான் அதான் எல்லாமே டீ ஃபேக்டரி தான். இது கொஞ்சம் ஊட்டி மாதிரியும் இருக்குல்ல.
ஊட்டி தான். ஆ
ஏவிடி டீ இது.
ஓ, இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸா?
ம்
கடையா இருக்கு.
டூரிஸ்ட் பிளேஸ் அது.
அதான் அதான்.
இல்லையா, இது இங்கே இப்போ கடை வச்சிருக்காங்க, புதுசாக வச்சது.
ஒவ்வொரு கம்பெனிடா.
ஆ, ஓ ஓ அதெல்லாம் கூட இங்கேருந்து வருமா
ஏவிடி
ஏவிடி இருந்தா பாரு, இதுதான்ப்பா
மச்சி?
ஏவிடி கம்பெனி.
ஏவிடி.
இப்ப பார்த்த டீ எஸ்டேட் வந்து
ஏவிடி டீ எஸ்டேட்டு.
ஏவிட்டியா?
ஏவிடி கம்பெனி.
ஆமாம்,
கோணிமரா அங்க அங்க இருக்கு நம்ம.
கன்னிமரம் அங்கே இருக்குது. நம்ம டீ வாங்குவோம்ல, டீ தூள் வாங்குவோம்ல.
கன்னிமரா. மலையாளம் வேற வந்துடுது எங்க மச்சிக்கு. கன்னிமரா.
பசுப்பாறைன்னு ஒண்ணு இருக்கு.
பசும்பாறை.
பசுப்பாறை, பசுப்பாறை ஏவிடிப்பா.
ஆ
அது ஒவ்வொரு தான் இங்க இருந்து இதெல்லாம் இந்த ஏவிடி கம்பெனி
இல்லப்பா, பசும்பாறை நீங்க வாங்கிட்டு வருவீங்களே, கசக்கும்ல அந்த டீ.
இல்லை, பசுப்பாறை வந்து பசுப்பாறை ஊர் இருக்குப்பா.
ஏவிடி கம்பெனி தேயிலடா.
ஆ
இங்க இருந்து தான் ஏவிடி கம்பெனிக்காரங்க அவங்க தே- தேயிலை ஃபுல்லா.
ஆ இப்படியெல்லாம் இருக்குது.
இல்லை,
என்ன சர்ச் இது?
இது வந்து
சர்ச்சுனா என்ன சர்ச்சு கேட்டா?
ஏய், பெரிய சர்ச்சா இருக்கும் போல.
பட்டுமலை பட்டுமலை பட்டுமலை.
പട്ടുമലപ്പള്ളി,
பட்டுமலை சர்ச்சு, பட்டுமலை.
ஆ இந்தா.
പട്ടുമലപ്പള്ളി ഞാൻ പോയിട്ടുണ്ട്. ഞാൻ പോയിട്ടുണ്ടല്ലോ.
இது ஃபேமஸான பள்ளி தான் அது.
ஆ இங்க நிறைய கிறிஸ்டின்ஸ் தான் இருக்கு.
ஆமா, ஃபுல்லா கிறிஸ்டின்ஸ் தான் கூடுதல்.
ഞാൻ പോയിട്ടുണ്ട്. അപ്പൊ നിങ്ങൾ പോയിട്ടുണ്ടോ?
நான் போயிட்டு எல்லாம் கண்டுட்டு
ഞാൻ മുത്തിന്റെ പോയിട്ടുണ്ട്.
செருப்பு கம்ஃபர்டபுளாக இல்லை
என்னப்பா,
ஆ ஃபைவ் சிக்ஸ்
செருப்பு
நிறைய சர்ச் இருக்கு பாத்தீங்களா மச்சி?
வேற நேரத்துல என்ன கிறிஸ்டின் வந்துருந்தாங்க.
அம்மா, இது பிங்க் கலர்.
பார்க்கலாம். இல்லை, திருப்பி வருவோம் சார்.
ம்.
ஒன்றும்
ஆனா வீடுலாம் பாருங்களேன் எவ்வளவு அழகழகா இருக்குன்னு.
நல்லா இருக்கும்டா. இங்க குளிருக்கு ஏத்தாப்புல கட்டியிருப்பாங்க.
அதான் பார்க்கவே அழகா இருக்குல்ல. இந்த சர்ச் போறேன் பிங்க் கலர்ல இருக்கு.
ம்
ஆனா இங்கேயே நிறைய பில்டிங்லாம் இருக்குல்ல, பெரிய பெரிய பில்டிங்ல. ரெசிடென்சி பாருங்களேன்.
ம் முத்துப்பூஜை காலேஜ் அந்த சர்ச்சாப்பா?
எதுப்பா?
இல்ல இல்ல, அது அங்கிட்டு போயிடுச்சு. முத்து படிச்ச காலேஜ் கவர்மெண்ட் அமைச்சி காலேஜ்லாம்.
கவர்மெண்ட் பிரைவேட் இருக்குது, கவர்மெண்ட் தான்டா.
ஆ
நான் இப்ப எல்லாரும் ஆடுறது
பிங்க் கலர் தான் இங்க நிறைய பேருக்கு ஃபேவரட் போல. எல்லாத்துலயும் பிங்க் அடிச்சு வச்சிருக்காங்க.
போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஏதோ ரிப்பேர் போல் இருக்குது, அதையும் ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரோடு போடுறது, இந்த ரிப்பேர் வேலை பார்க்குறதுலாம் கொஞ்சம் கஷ்டம்தான். அதுவுலேயும் பார்த்திங்கன்னா நமக்கு அழகாக வழி விட்டுட்டு அவங்க வேலையை அவங்க பார்த்துட்டு நம்ம வேலையை நம்மளை பார்க்க விட்டுட்டாங்க. இவ்வளோ குளிர்லேயும் பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிடுறாங்க. அதெல்லாம் பெரிய விஷயந்தான்.
வருவாங்கப்பா.
ஆமா,
அந்த ஒரு குண்டு மட்டும் அந்த வண்டியை கூட எடுத்துட்டு போட்டோம்.
எங்க போற நீ?
நான் பறந்து பாறை போயிட்டு வந்துடுறேன்.
போ, அதுக்கு என்ன
ஆ மச்சான் போகணும்ல.
மச்ச ராஜ
எவ்வளோ வீடு?
ஆமா, அப்படிதான் கட்டுவோம்.
நம்ம ஃபேமஸான வீடு இங்கே தான் இருக்கு.
கஷ்டம்ல.
ஆ ஏ
அப்புறம் என்ன உட்கார? அப்புறம்
உட்காருமா உட்காருமா பாப்பா.
ஆ, அம்மா இதை அப்படிக்காவ எங்கம்மா?
கொஞ்சம் எஸ்டேட்டாக இருந்துச்சு. நடுவில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் சிட்டி வந்துக்கிறோம்.
இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்ப்பா?
இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்கு கால் மணி நேரம் இருபது நிமிஷம்.
ஒரு ஆளுக்கு காமனர் தான்.
போயிடும். ரோடு நல்லா பெண்ட் இல்லாமல் இருக்குன்னு தள்ளி பெண்டாக இருக்குமா அதனால.
அஞ்சு பேர் மொத்தமா உட்காந்துருக்கோமா? அஞ்சு பேர் மொத்தமா உட்காந்து யார் நடுவுல இருக்கா?
ஆ
நீதான்.
நம்ம ஃபஸ்ட்டு வந்த பிளேஸ் பார்த்திங்கன்னா இதுதான். இதோட பேர் எனக்கு அவ்வளோவா ஞாபகமே வரல. இதோட பேர் ஞாபகம் இருக்கா அஃப்ரீனு?
எது பேரு?
ஃபஸ்ட்டு போனோமே பரந்தம்பாறை மாதிரியே இருந்துச்சுல்ல, மொட்டைக்குன்னலா?
ஃபர்ஸ்ட் மொட்டைக்குன்னு.
அவளுக்கு ஏதோ சொல்கிறேன், ஆனால் எனக்கு பேர் தெரியல. இந்த இடம் தான், ஆனால் அதே மாதிரி தான் வரும். இங்கே வந்துட்டு என்ட்ரன்ஸ் டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே தான். டிக்கெட்டுமே பார்த்தீங்கன்னா கம்மி தான். இங்கே பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த ப்ளைனாக இருக்கும்ல, ஊட்டியில் இருக்கும்ல அந்த ஷூட்டிங் ஸ்பாட் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. சும்மா ப்ளைனாக க்ரீனாக இருக்கும்ல, அந்த பட்டெல்லாம் வர்றதுக்கு தான் மோஸ்ட்லி இங்கே வராங்க. பிள்ளைங்க நல்லா ஓடி பிடிச்சி விளையாண்டுட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் பாப்பா எல்லாரையும் விளையாட விட்டுட்டு இருந்தோம். விளையாண்டதுக்கப்புறமா நெக்ஸ்ட் பிளேஸ் போகலான்னு சொல்லிட்டு நாங்களுமே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துருந்தோம். நான், வீரரோட சிஸ்டரு, வீரன் மூணு பேர் தான் போயிருந்தோமா. மற்றது எல்லாருமே கிட்ஸ் தான். அவங்க அவங்க பாட்டுக்கு விளையாண்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துருந்தோம். வெயில் அவ்வளோவா இல்லையா, நல்லா ஒரு மாதிரி குளிராக குளிர காற்று அடிக்கும்ல, அந்த மாதிரி தான் அடிச்சிட்டு இருந்துச்சு. அதனால் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு பாப்பாவையும் விளையாட்டு காமிச்சிட்டு இருந்தோம். இவர் தான் பார்த்தீங்கன்னா குட்டி அஃப்ரா மாதிரியே எல்லாமே இருக்கும். ஃபரு அவர் பேர். என்னோட வந்துட்டு நாத்தனாரோட பையன்.
நீ நம்ம பைன் ஃபாரஸ்ட் நம்ம போவோமே, பைன் ஃபாரஸ்ட் போவா.
இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக அழகாக டென்ட் மாதிரி செட் பண்ணி வச்சுருந்தாங்க. நமக்கு வேணும்னா ஃபோட்டோ எடுத்துக்கிறலாம். நாங்களாம் ஃபோட்டோ எடுக்கல, நம்ம தான் வீடியோவே எடுக்கிறோமேன்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு, ஏன்னா வேறு வேறு பிளேஸ்க்கு போகணுமா, டைம் ஆகும், அதனால் கிளம்பியாச்சு. கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு குழந்தைங்களை நிற்க வச்சு ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு இருந்தோம். பின்னாடி இருக்குல்ல அந்த மாதிரி டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, பட்டம் விட்றாங்க. அப்புறம் கயிறில் ரோப்பில் போவாங்கள்ல, அந்த மாதிரி ஒன்று இங்கே இருக்குது. நாங்கள் அங்கே போகலை, ஏன்னா பாப்பாவை மோஸ்ட்லி அதெல்லாம் நம்ம அலோவ் பண்ண மாட்டோம்ல, அதனால் போகலை. கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு பிள்ளைங்களை கொஞ்சம் நேரம் விளையாட வச்சுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. அவ்வளோதான். இந்த பிளேஸ் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. இங்கே போனால் என்ன சா ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு போயிட்டு குழந்தைங்கள விளையாட வச்சுட்டு வரலாம், அவ்வளோதான். பார்க்கறதுக்கு பெருசாக எதுவும் இல்லை, சும்மா வியூ பாயிண்ட் மாதிரி தான்.
சொல்கிறேன் என்ன எப்படி சொல்லுவேன் மாமி?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ், அழகா சொல்கிறேன் பார்த்தீங்களா?
மொத்தம் சொல்லிடுவான்டா.
ஆ சூறாலாம் சொல்லுவியா தங்கம்? வீட்டுக்கு போய் மாமிக்கு சொல்லி காமி.
ம்.
குட்டி என்னது, குட்டி அப்ரா, பெரிய அப்ரா, அதான் அப்ராவே தான்.
வேகாது.
அவ்வளோதான், கிளம்பியாச்சு. நமக்கு ஏதாவது திங்ஸ் வேணும்னா வெளியில் நிறையா கடை இருக்குது. அங்கே டாய்ஸு, சாக்லேட்ஸ் அந்த மாதிரி எல்லா ஐட்டமும் விற்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா சென்னையை விட டபுள் மடங்காக விற்கிறாங்க. ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்னால் இங்கே த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இருக்குது. அது டூரிஸ்ட் பிளேஸ் தானே, அதனால அந்த மாதிரி தான் விற்பாங்க. நமக்கு ஹார்ஸ் ரைடு வேணும்னா அதுவும் போகலாம். கொஞ்ச நேரம் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுவாங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்துட்டு நாங்கள் vagamon போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு கிளம்பியாச்சு. நம்ம பிளான் பண்ணிட்டு போகணும்ல, அதனால் வந்துட்டு பேசிட்டு கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்துட்டு vagamon வீடியோவில் மீட் பண்ணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.